அடுத்த மனுஷன் நம்ம மக்களுக்கு இன்னொன்றையும் தெரிவிக்க வேண்டியது இருக்கிறது. இன்று பொதுவாக சொல்லப்படுகிறது அப்படின்றா, முத்திரை என்று நீங்கள் பொருள் கொடுக்கின்றீர்கள், முத்திரை இடப்படுவது கடைசியாகத்தானே. முத்திரை ஒன்றை போடுறாங்கன்னா கடைசியா ஒரு முத்திரையை ஒன்று போடுகிறார்கள், எனவே கடைசி என்றும் இதற்கு பொருள் உள்ள அல்லவா என்று கூறுகிறார்கள். எனவே இது தொடர்பாகவும் நம் மக்களுக்கு விளக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அடுத்து இன்னொன்னு, ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் இருதயங்களில் முத்திரையிட்டான் என்றெல்லாம் வருகிறது என்று இந்த காத்தம் இந்த என்ற சொல்ல வந்து பயன்படுத்தி இன்று மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாகவும் நாம் மக்களுக்கு மிக தெளிவான முறையில விளக்கினால் அவர்களுக்கு தெளிவான முறையில் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு.
திருக்குர்ஆனில் ஹத்தமா யஹ்திமு என்ற சொல்லெல்லாம் வந்திருக்கிறது. அதற்கு முத்திரை இடுதல் என்று பொருள். ஆனால் சகோதரர்களே, ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதை பற்றி வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கின்றோமோ அது ஹாத்தம் என்ற வார்த்தையாகும். ஹே அலிஃபு தே கு ஜபரு ஹாத்தம், ஹாத்தமுன் நபியீன் என்பதை பற்றித்தான் அந்த வசனத்தை பற்றி நாம் தற்போது ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கு இவர்கள் எடுத்து வைக்கின்ற எத்தனை வசனமாக இருந்தாலும் அதில் ஹத்தமாங்கிற வார்த்தையை தான் அவர்கள் கையாண்டிருக்கிறார்கள். அதில் முத்திரையிடப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக தாங்கள் சொன்னீர்கள், ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் அவருடைய உள்ளங்களில் முத்திரையிட்டு விட்டான், முத்திரையிட்டு விட்டால் அப்ப அது முடிந்து விட்டது தானே என்ற மாதிரியான ஒரு அர்த்தம் கொடுக்கிறார்கள். ஆனால் நாம் சொல்ல வருவது ஹத்தம் என்ற வார்த்தை அல்ல, ஹாத்தம் என்ற வார்த்தையாகும். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஹாத்தமுன் நபியின் என்றுதான் வந்திருக்கிறது. அதே போன்று இந்த பன்மையோடு கையாள உதாரணமாக திருக்குர்ஆன் அத்தியாயம் நூறு இருபத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் வருகிறது பாருங்கள். யௌம தஷஹது அலைஹிம் அல்சினத்துஹும் வைதீஹிம் வார்ஜுலுஹும் பிமா கானு யமலூன். இதன் பொருள், ஒரு நாளில் அவர்களது நாவுகளும் அவர்களது கைகள் கைகளும் அவர்களது கால்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்த செயல்களுக்கு எதிராக சாட்சி கூறும். அதாவது அதே நேரத்தில் முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனத்தில் நாம் இவ்வாறும் படிக்கின்றோம். அதில் என்ன வருகிறது என்றால், சூரா யாசீனில் அறுபத்தி ஆறாவது வசனத்தில் அது வருகிறது. அதில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அதாவது நஹ்திமு என்ற வார்த்தை வருகிறது. ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம் என்பதில் எந்த ஹத்தம் என்ற வார்த்தையை இவர்கள் ஆதாரமாக எடுத்து வைக்கிறார்களோ அதே வார்த்தை தான் நஹ்திமு என்ற வார்த்தை வருகிறது. அதற்கு பொருள், இன்று நாம் அவர்களின் வாய்களில் முத்திரையிட்டு விடுவோம், அவர்களின் கைகள் எம்மிடம் பேசும், அவர்கள் செய்து கொண்டிருந்ததை பற்றி அவர்கள் கால்கள் சாட்சி கூறும். ஆக அவருடைய வாய்களில் நாம் முத்திரையிட்டு விடுவோம் என்று அல்லாஹ் இந்த முப்பத்தி ஆறு அறுபத்தி ஆறில் கூறுகின்றான்.
நான் முன்னர் எடுத்து வைத்த அந்த இருபத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஒரு நாளில் அவர்களது நாவுகளும் கைகளும் அவர்களது கால்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்ததற்கு எதிராக சாட்சி கூறும். இப்ப பாருங்கள், இங்கே அவர்களுக்கு எதிராக கை கால் எல்லாமே சாட்சி கூறும் சொல்கிறான், பேசும் என்று சொல்கிறான். இங்கே கூறுகின்றான், அது அதனை நாம் அந்த வாய்களில் முத்திரையிட்டு விடுவோம் என்று சொல்கிறான். வெளிப்படையாக பார்க்கும்போது உண்மையிலேயே அது முத்திரையிட்டு விட்டால் பிறகு பேசாமல் இருக்க வேண்டும், அந்த வாய் பேசாமல் இருக்க வேண்டும். ஆனால் அங்கேயோ அது பேசும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இன்னும் தெளிவாக இதற்கு மேலும் விளக்கம் திருக்குர்ஆனின் அடிப்படையிலேயே இந்த ஹத்தம் என்ற வார்த்தைக்கு நாம் விளக்கம் பார்க்க போனால் எண்பத்தி மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், இஸ்கோன மிர் ரஹீக்கும் மக்தூம். அதே ஹத்தம் என்ற வார்த்தை தான் மக்தூம் என்று வருகின்றது. முத்திரையிடப்பட்ட தூய்மையான பானம் அவர்களுக்கு அருந்த கொடுக்கப்படும். ஆக முத்திரையிடப்பட்ட பானம் அவர்களுக்கு அருந்த கொடுக்கப்படும் என்று கூறுகின்றான். அப்ப இவர்கள் முத்திரை இடுதல் என்றால் சீல் வைத்து விடுதல், எனவே இனி அது திறக்கப்பட மாட்டாது என்று தவறான பொருள் கொடுக்கிறார்களே, அது தப்பு என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்கின்றோம். ஏனோ இங்கேயும் கூட முத்திரை இடுதல் என்று சொன்னால் அது சீல் போட்டு விடுதல் என்ற அந்த அர்த்தத்தில் வரவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். இதனை மேலும் விளக்கமாக அடுத்த வசனம் எண்பத்தி மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் மேலும் கூறுகிறான், ஹிதாமுஹு மிஸ்குன் வஃபீ ஸாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன். அது கஸ்தூரியால் முத்திரையிடப்பட்டிருக்கும். அதாவது சொர்க்கவாசிகளுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பானம் கஸ்தூரியால் முத்திரையிடப்பட்டிருக்கும். ஆசை கொள்பவர்கள் இதற்காக ஆசை கொள்ள வேண்டும். ஆக ஆசை கொள்பவர்கள் அந்த பானத்துக்காக ஆசைப்பட வேண்டும் என்று அல்லாஹ் கூறியிருக்கும் போது அதில் முத்திரையிட்டு விட்டு அல்லாஹ் அந்த பானத்தை அருந்த அருந்த முடியாத அளவுக்கு அல்லாஹ் ஆக்கி விடுவானா? அப்ப முத்திரை என்று சொன்னால் அது உண்மையிலேயே அப்படியே அது முத்திரையிடப்பட்டு விடும், அதிலிருந்து அந்த பானத்தை அவர்கள் அருந்தவே முடியாது என்று இதற்கு பொருள் கொடுக்க முடியுமா? எனவே இதிலிருந்தெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஹத்தமா என்பதற்கு முத்திரை என்று பொருள் கொடுத்தாலும் கூட அதற்கு அது கடைசியானது, சீல் வைக்கப்பட்டு விட்டது, இனி அது திறக்கப்பட மாட்டாது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமுன் நபியின், எனவே நுபுவத்திற்கான சீல் வைக்கப்பட்டு விட்டது என்ற இந்த அர்த்தம் தவறானது என்பதை இந்த மூன்று வசனங்களின் மூலமாக நாம் இணைத்து பார்க்கும்போது தெரிந்து கொள்ள முடிகின்றது.